ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எதிர்பாராமல் சூப்பராக ஓடிய தேவர் பிலிம்ஸ் தயாரித்த 4 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்ஜிஆர் போன்ற பெரிய நடிகர்களை வைத்து வெற்றி நோக்கத்தோடு எடுக்கப்படும் படங்களும் இருக்கின்றன. எம்ஜிஆரின் மார்க்கெட்டோடு சம்பந்தப்பட்டது இவையெல்லாம். ஆனால் சுமாராக ஓடினால் சரி என்று நினைத்து எடுக்கப்படும் படங்கள் சில நேரம் பெரும் வெற்றியை பெற்று விடுகின்றன. அப்படி தேவர் பிலிம்ஸ் தயாரித்து எதிர்பாராமல் 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை இப்பொழுது பார்ப்போம். 1969இல் Jaishankar, KR Vijaya, major Sundararajan, Sowcar Janaki மற்றும் பலர் நடித்த படம் அக்கா தங்கை. இந்த படத்தை ஜெய்சங்கரை கதாநாயகனாக போட்டு தேவர் தயாரித்தார். ஓரளவு சுமாராக ஓடினால் போதும் என்று எடுக்கப்பட்டது. ஆனால் இந்த படமோ எதிர்பாராமல் 100 நாள் ஓடியது. அடுத்து துணைவன். தேவர் பிலிம்ஸ் 1969இல் எடுத்த பக்தி படம் துணைவன். ஏவிஎம் ராஜன், சவுகார் ஜானகி, நாகேஷ் மற்றும் பலர் நடித்த படம். இந்த படமும் ஓரளவு ஓடினால் போதும் என்று எடுக்கப்பட்டது. ஆனால் படம் 100 நாள் ஓடியது. அடுத்து வெள்ளிக்கிழமை விரதம். சிவகுமாரை வைத்து தேவர் பிலிம்ஸ் தயாரித்த படம் 1974இல் வெளிவந்தது. இந்த படம் பாம்பை மையமாக வைத்து எடுக்கப்பட்டது. ஓரளவு ஓடினால் போதும் என்று எடுக்கப்பட்ட படம் மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த வெற்றியை தேவர் பிலிம்ஸ் எதிர்பார்க்கவில்லை. 120 நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி கண்டது. அடுத்து 1977இல் வெளிவந்த படம் ஆட்டுக்கார அலமேலு. இந்த படம் ஆட்டை முக்கிய கதாபாத்திரமாக நடிக்க வைத்து சிவகுமார், ஸ்ரீபிரியா நடித்த படம். இந்த படமும் ஓரளவு வெற்றி பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மிக பெரும் வெற்றி பெற்று வசூலில் வெற்றி கொடி நாட்டியது. வெள்ளி விழாவும் ஓடியது. யாரும் எதிர்பார்க்கவில்லை. இந்த 4 படங்களும் தேவர் பிலிம்ஸ் நினைக்காமல் எதிர்பாராமல் நல்ல வெற்றி பெற்ற படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கடனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்ணில் சந்திக்கிறேன். நன்றி.